அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒழித்து வருகிறோம் அதன் அடுத்து மற்ற மிக முக்கியமான அத்தியாயம் தான் எழுச்சி பயணம் தேர்தல் பிரச்சாரம் தானே என்று நீங்கள் நினைக்கலாம் ஆம் தேர்தல் பிரச்சாரம் தான் ஆனால் இந்த பயணத்திற்கு ஒரு மிகப்பெரிய நோக்கம் தேவை இருக்கின்றது எனது இந்த பயணத்தின் நோக்கம் இந்த விடியா மாடல் திமுக ஆட்சி உரிமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவளும் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது இந்த பயணம் எதற்காக என்றால் ஆட்சியில் முதல் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை பாலி வன்கொடுமைகள் கொலை கொள்ளை திருட்டு வழிபுரிவு என்று நாள்தோறும் வண்ணம் வந்தோம் நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றது இது ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றனி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் பொன்மலச்சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தொடங்கின்ற பொழுது தீய சக்தி திமுகவை ஏரோடு மூன்றோடு அளிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் அதை இடம் புரட்சி தலைவர் அம்மாவர்கள் போல கட்டி காத்து சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தார்கள் கிட்டத்தட்ட அனைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த இயக்கம் முன்னேற்ற கழக ஆட்சியிலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயர் வருகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் அண்ணா திமுக இயக்கம் திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டேன் இந்த பயணத்துடைய நோக்கம் கடந்த ஐம்பது மாத ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே மக்கள் பெற்ற துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் கொடுமைகள் அத்தனையும் பட்டியலிட்டு மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லி இந்த கொடுங்கோல் ஆட்சி மக்களது ஆட்சி அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம் லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இந்த தேர்வு சுற்றுப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மக்களுடைய பேராதரவை

அவலங்களை எடுத்து சொல்லி மக்கள் மனதிலே பதிய வைத்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி முன்னேற்ற கழகம் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு தெரிவித்து அதாவது இருநூத்தி நாலு நேரடியாக சென்று மக்களை சந்திக்கலாம் என்று தலைமை கழகத்தில் மூலமாக திட்டமிட்டு வருகிற ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுப்புறத்தில் தொடங்கியிருக்கின்றேன் நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்ற கழகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது போது நிறைவேற்ற முடியாத ஐநூற்றி இருபத்தி ஐந்து அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள் அதிலே எந்தெந்த அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்று செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி

தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் நோக்கம் அந்த நோக்கத்திலே யாரானாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு நீங்க மத்திய உள்துறை அமைச்சர் கோரிக்கை வந்து ஏற்கனவே உங்களுக்கு நீங்க பத்திரிகையை ஊடகத்திலேயே வெளிப்படுத்துறீங்க அதில் அடிப்படையில் தான் வந்திருக்குது தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க அங்க வைக்கிறீங்க ஆனாலும் அதிமுக தான் தமிழ்நாட்டுல ஆட்சி இருக்கு அந்த ஸ்டாண்ட்ல இன்னுமே இந்த குழப்பம் அதாவது தெளிவா நேரங்கி சென்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்த பொழுது உங்க ஊட நபர்கள் அத்தனை பேர் இருந்தீங்க நீங்க மட்டும் இல்ல இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஊட நபர்களும் ஐடிசி கிராண்ட் ஹோட்டல்ல அங்க கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்

இன்றைக்கு பத்திரை ஊடகத்திலே வெளிவந்த செய்தார் காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்து கொண்டு சென்று அவரை கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த சான்றிதழ் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்றுவிட்டது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளிகள் யாரும் தப்பித்துவிடக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு கொண்டு இன்றைக்கு நீதி அரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கின்ற பொழுது அதை ஆழமாக செல்வது முறையாக இருக்காது போகும்போது மாவட்டத்தில் போகும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்ட என் மகனை கிடந்து வாடுகின்ற அந்த தாய்க்கும் அவருடைய சகோதரருக்கும் ஆற்று சூழல் நேரடியாக

நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்து கொண்டு வர வேண்டும் இந்த வழக்கு சிபிஐடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது சிபி விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அதுக்கெல்லாம் விடை இந்த நாலு வருஷம் வந்து காவல்துறையோட செயல்பாடுகள் வந்து எப்படி இருக்குது ஏன்னா நீங்களும் உள்துறை ஹேண்டில் பண்ணிருக்கீங்க முதலமைச்சராக இருந்தீங்க இந்த கடந்த நான்கு வருடங்கள் எப்படி இருக்குது நம்மளுடைய பத்திரிகை ஊடகத்தில் வர செய்தியை சான்றாச்சு நம்முடைய பத்திரிக்கை ஊடகத்திலே அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கல பாலை விழுப்புரமை கொடூரமான கொலைகள் புதியவர்களை குறிவைத்து கொலைகள் போதைப்பொருள் விற்பனை

பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்த பிறகு அவர் எங்க வீட்டுக்கு வந்தா நாங்க வரவேற்கிறோம்